யாருன்னு கேட்டேன்.
அப்படி சொல்லலைன்னா அவன் எந்த இதுக்கு
நீ வாயா, நீ தான் சரியான ஆளு.
வாகுடியில் கட்டி கொடுக்கும் போதே அதை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது இருளப்பனோட பழகுனது இதுங்க ஐயா.
அதெல்லாம் சொல்லாதடா. நம்ம சித்தியுமே நம்ம அதிகம் இருள பொண்ணோட பழம் சொல்லலாமா?
வேற என்ன சொல்ல சொல்ற?
அது மாரிமுத்தோட பழம் சேர்த்து சொல்லு.
மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மூக்குப்பொடி.
மல்லியில இருந்து, சீரகத்துல இருந்து, மருதமணி.
மூக்கு பொடி மூக்குல இருந்து வரும்.
ஏய், மூக்குல இருந்து சளி தானடா வரும்.
ஏ என்னடா விலங்கா போய் மாதிரி பேசுறிய?
அப்புறம் அப்படியே சொல்ல வேண்டியதானே பட்டு பட்டு ஆடு அடிக்காம போக முடியாது. நல்ல வேளை ஓடி போயிட்டேன்.
பொறுமசாமி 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 பொறுமசாமி.
ஐயா, இந்த நியாயத்தை கேட்க மாட்டேங்கிறாயா? நீங்க தானேங்க தலைவர்.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோட,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கிச்சி சம்பா நெல்லு சோறு நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அண்ணே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி. அண்டா குண்டா சாமா சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுத்தான்.
பெங்களை வச்சுத்தான்.
அண்டா குண்டா சாமா சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுத்தான். நாங்க MA BA படிக்க போறோம், நாளைக்கு இழுச்சவா
நாளைக்கு எரும மாடு வைக்க போறோம்.
நாங்க MA BA படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாடு வைக்க போறோம்.
ஏனத்தா பிள்ளைய தூக்கிட்டு போற சொட்டு மருந்து ஊத்தவா? நரசு உள்ளதே இருக்கா, இங்க வா. அடுத்த வீட்டு பிள்ளைய தூக்க வச்சு தூக்கிட்டு போறாத. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது.
மச்சான்.
என்ன மச்சான்?
என் தங்கச்சி மாசமா இருந்துச்சு, குழந்தை பிறந்துருச்சா மச்சான்? என் தங்கச்சி சப்புக்கு குழந்தை பிறந்துருச்சா? ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா மச்சான்?
டாக்டரே குழம்பி போய் அமெரிக்காவை தூக்கிட்டு போயிருக்காங்க பிள்ளைய.
என்ன மச்சான்? ஏன் சப்புக்கு என்னாச்சு
அந்த பிள்ளை என்ன பிள்ளைன்னு கண்டுபிடிக்க முடியல. கீரி பிள்ளை மாதிரி முடுக்கான்னு வந்துச்சு. ஆனா மச்சான்
மச்சான்?
விதி யாரை விட்டுச்சு மச்சான்?
என்ன மச்சான் சொல்றிய?
சின்ன உசுரை காப்பாத்திட்டேன்.
அப்ப என் தங்கச்சி சப்பு
மயத்து புள்ளிட்டு போய் சப்புரா முண்டேன். என்ன சப்பு சப்புன்னு அவன் போய் சேர்த்துட்டால. அப்புறம்
என் தங்கச்சி செத்து போயிட்டாளா?
ராமேஸ்வரத்துக்கு வருஷம் திரும்போது வருவேன். அப்போ கடைசியாக சீட்டில் உட்காந்துக்க. போங்கடா உங்கள் குடும்பத்தில் மண்ணு விழுக. சப்பு
இப்ப அந்த குழந்தை எங்க மச்சான் இருக்கு?
நரைச்ச மண்டை இருக்குவாரு. அதுதான்டா அந்த பிள்ளை, நான் வளர்த்த பிள்ளை எப்படி இருக்குவாரு. அதே சப்பு. டே முருக அந்த மூஞ்சியை பாரு. அதே மருதமணிக்கு பிறந்த பிள்ளை சப்பு மக.
சப்பு மக.
வந்தார் சாமியார் ஒரு சூத்து ஊத்தி. அது தன்னால் அந்த வீணையை சுமக்க முடியாம இந்த சின்ன நாய் ஒன்று அவங்க ஆத்தா பெரிய பெருச்சாலியை கடிச்சு போட்டிருக்கான். இந்த குட்டி நாய் தூக்கிட்டு வந்து திங்கவும் முடியாது, அதை தூக்கவும் முடியாது. அந்த மாதிரி என் மயன் இந்த நாரதர் வேஷம் போட்டுருந்தா கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா.
அவ்வளவுதான் பாட்டு.
அவ்வளோதான். ஹலோ அன்பர்ந்து போதும் போதும். ஹலோ போதும். கையை எடு, மணி கொட்டுற ஒடிச்சு போடுவேன். சேவிங் பண்ண காசு இல்லையா?
சேவை செய்யும் தியாகி.
சேவை செய்யும் தியாகி சிங்காரமோகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி. எல்லோரும் ஒன்றாய் இங்கே நாடகம் பார்ப்பவனாலே, எல்லோரும் ஒன்றாய் இங்கே நாடகம் பார்ப்பவனாலே. உண்மையிலே இது
இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் கொள்ளாபும் இடமே,
நம் வாழ்வில் காணா
சமரசம் கொள்ளாபும் இடமே.
ஆண்டி இங்கே,
ஐப்பசி இங்கே
ஆண்டி இங்கே, அரசனும் இங்கே, அறிஞன் இங்கே, அசடனும் இங்கே.
புரட்டாசு போதும்.
ஆவிபோனபின் குடுமாரங்கே, ஆவிபோனபின் குடுமாரங்கே.
இங்கே ஆகையிலே இதுதான் நம் வாழ்வுக்கான சமரசம்.
சமரசம்
சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காணாம்
இனிமே நான் பாடுனா,
சமரசம் உழுகும் இடமே.
இனிமே நான் பாடுனா
என்ன மயத்துக்கு ஏன்ட்ட பாரு?
யார் யா நீ?
அதுக்கு தான் சொன்னேன், கழுக்கண்டை தின்றுட்டு சட்டிக்குள்ளே வைக்காத, எறும்பு அடிச்சு போச்சா?
பகிரங்கமா கேட்கறியா?
என்னது நீ பயணமாக கேட்டாலும் சரி, பயிரை வச்சு விட்டு கேட்டாலும் சரி, மெதுவாக பேசி தூங்குற ஆளுங்க எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா அப்புறம் தெருவில் தெரிவேன்.
பகிரங்கமா? அதெல்லாம் எந்திரிச்சு போக மாட்டாங்க இன்னைக்கு.
சத்தமெல்லாம் பேசாரு. போய் போலீஸ் ரைடியா மெதுவாக அதியா.
அதாவது உண்மையாப்பா, இந்த நேரத்தில் வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன் எல்லாத்தையும் வீட்டில் போக சொல்லிட்டு தெருவில்
உட்காந்து ரசிக்கிறாங்க அப்படின்னாக்கா கலையை ரசிக்கிறாங்க.
ஏன் பொம்பளை ஆளு உட்காந்துருக்கு தெரியுமா?
ஏன்?
புருஷன் இங்கே உட்காந்துருப்பாரு. நம்ம மட்டும் ஒத்தலை போய் கிடந்தோம்னா அரண்டு அரண்டு எந்திரிக்கும்ட்டு போகாது. அதே மாதிரி இங்கிட்டு இருக்க ஆளுகெல்லாம் ஒத்தலை பயந்துக்கிட்டேன். போகும்போதே வண்டியில் யோசிப்பேன், இங்கே புளிய மரம் இங்கே தானே வேலுச்சாமி நாட்டுக்கிட்டுட்டேன்.
ம்,
திருப்பி அங்கிட்டு போவேன், ஐயா பூச்செண்டு மக இங்கே தானே மண்ணெண்ணெய் ஊற்றி எரிஞ்சு போகவும் மாட்டேன் வரவும் மாட்டேன்.
அப்போ பயந்துக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்களா?
ஏ நிறைய பேர் அப்படித்தான் பாருங்க. அப்பெல்லாம் கைதட்டுறாரு பாரு. நீ அப்படித்தான் இருக்காக்க, நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போப்போ.
யாரா நீ?
செகுல அத்து புரியும். அப்புறம் தம்பி லோலரு
அவர் யாருங்க?
அண்ணா அண்ணன் யாரு, என் திறமை என்னன்னு சொல்லு.
எங்க வாங்க நீங்க வெட்டிக்கார.
சாமி.
எனக்கு வந்து நீங்கள் தாய் மாமா மாதிரி அப்படிங்கிறப்ப இவர் உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமாம் சாமி. அண்ணே வேணும்.
அண்ணன் வேணும். என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாரா?
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவேன் எங்கள் அண்ணே.
அப்படி சொல்லலைனா?
என்னடா சொல்ற?
சொல்லலைனா சரி, சொல்லலைனா சரி, அப்படியும் கேட்டு சொல்லலைனா?
சொல்லிடுவார், சொல்லிடுவார், சொல்லிடுவார் எங்கள் அண்ணே.
அப்படியும் கேட்டு சொல்லலைனா?
எல்லா கேள்விக்கும் பதில் தெரியுங்க, நீங்கள் கேட்டுங்க.
ஏ நீ என்னடா தபட்டமான மாதிரி போடா, ஒரு மசரும் சொல்ல வேணாம். நீ என்ன எல்கேஜி பாடம் நடத்துற மாதிரி சொல்லிடுவாரு சொல்லிடுவாரு. அவன் போறதை பாரு, மூளை பௌத்தனை ஆபரேஷன் பண்ண மாதிரி.
இந்த லூசு பைய சொல்லிடுவேன்.
அப்படியும் கேட்டு சொல்லலைனா
இங்கே வாடா தம்பி, தம்பி ஒரு நிமிஷம் அப்படியா. தலைய குளிக்க ஆடையில போடா.
யாருன்னு கேட்டேன்.
அப்படி சொல்லலைன்னா அவன் எங்க எதுக்கு?
நீ வாயா, நீ தான் சரியான ஆளு, வாயா.
இவனை நேற்று தான் எரிச்சேன். அப்படியே 5-6 தூத்த வந்து கருத்து போச்சு.
அப்படி சரி.
அதில் தான் இப்போ எந்திரிச்சு வந்திருக்கேன். உன்னை யாரா வெண்ணமையன் வர சொன்னா போடா.
நீ போடா. கேள்வி கேட்குற பதில் சொல்றோம்னு சொல்லு. உன் புருஷன் தான் கேள்வி கேட்குறோம்ன்றாருல இல்லையா?
டேய் புருஷனா?
புருஷன்
யோ, நான் ஆம்பளையா?
அவன் என்ன கேட்டியா, யாருன்னு கேட்டியா?
சித்தி இருக்குல்ல, சித்தியோட சித்தப்பா தான் தூத்துக்குடியில் பிறந்தவர்.
சரி,
தூத்துக்குடியில் பிறக்கும் போதே வாகுடியில் அத்தையை கட்டி கொடுத்தது.
நான் என்ன கேட்டேன்?
வாகுடியில் கட்டி கொடுக்கும் போதே அதை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது இருளப்பனோட பழகுனது. இது எங்கள் ஐயா.
அதெல்லாம் சொல்லாதடா. அதான் ஞாபகம். நம்ம சித்தியுமே நம்ம அதிகம் இருள பொண்ணோட பழம் சொல்லலாமா?
வேற என்ன சொல்ல சொல்ற?
அது மாரிமுத்தோட பழம்னு சேர்த்து சொல்லு.
உன்னை யாரும் வர சொல்ல போடா.
நான் கேட்டது என்ன
நான் யாரு?
அப்படின்னு தான் கேட்டேன்.
என் பொண்டாட்டி இருக்குல்ல,
சரி,
ஏன் உங்க அப்பனுக்கு பிள்ளைன்னு சொல்ல மாட்டியா?
இவன் என்னடா கரண்ட் அடிச்ச மாதிரி வந்து வந்துட்டு போனேன். நான் யார் தெரியுமா?
அதான் கேட்டேன்.
எங்கள் அப்பாவுக்கும் ஆத்தாவுக்கும் முத புள்ள, எங்கள் அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன், மாமனுக்கு நான் மருமையன், சித்தப்பனுக்கு நான்
நீ முத பிள்ளையா? முத பிள்ளையா உங்க அண்ணனுக்கு தம்பியா?
இல்லை கீரி புள்ள போடா.
சரி, உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
6 பேர்,
உன்னையோட சேர்த்து
போய்
7 பேர்.
இந்த ஆளுக்கு தெரியலங்க, கதையே தெரியல.
சொல்றா கூட உன் கூட யார் பிறந்தது
கூட பிறக்கல 10 மாதம் கழிச்சு கழிச்சுடா.
அப்படி சொல்லு.
நீ போப்பா வேண்டாம்.
நான் போக முடியாது.
சரி, மொத்தம் உன்னையோட சேர்த்து 7 பேர்.
சரியா? 7 பேர்
7 பேர்ல 2 பேர் வந்திருக்கீங்க, மிச்சம் 5 பேர் எங்க?
மீன் பிடிக்க போயிடுவாங்க.
இங்கே உள்ளே இருக்காங்கடா, அவனுக்கு தெரியாதுடா. தெனக்காடு ரொம்ப தூரம்டா.
சரி, உங்க அப்பா எங்க?
அப்பா அம்மாட்ட இருக்காரு.
அம்மா?
ஏய் விலங்கா பயலா இருப்பாவுல நீ.
அம்மா அப்பாட்ட
அம்மா இங்கே பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கு, அப்பாட்ட இருக்கு.
அப்பா.
ஆமாம்
சரி, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்தோம்னு சொல்றீங்களே, எப்படி பாதி பாதியா?
ஆமாம்.
ஜராசந்தன் ராமாயணத்தில் பிறந்தானே, அது போல பாதி பாதியா பிறந்தீங்களா?
அப்பா வந்து அம்மாவை தாலி கட்டினார்ல
தாலி எங்கே கட்டினாரு? தாலி எங்கே கட்டினாரு?
4 முக்கு ரோட்டில் அங்கே வச்சு போட்டிருந்த கொட்டாயில் வச்சு கட்டினார்.
டேய், கொட்டாயில சரியா? உங்க அம்மாவோட உறுப்புல எங்க கட்டினாரு?
கொட்டை இல்லைன்னா மரத்துல ஆட்டிருப்பாரு. டப்புன்னு அடிச்சு போட்டா.
அவர் அப்படித்தான் கேட்க, நீ சொல்லுனே.
தாலி எங்க கட்டினாரு? ஏய் நீ என்ன கேள்வி கேட்குறியா?
எங்க?
ஐயா பொறுமசாமி பொறுமசாமி, கோவம் வேணாம் சாமி. பொறுமசாமி பொறுமசாமி, கோவப்பட வேணாம் சாமி.
ஏன்டா என்னைய போட்டுட்டு இருப்ப? நான் பொறுமை எல்லாமே நான் பரவாயில்ல வெட்டுட்டேன் நான். பொறுமை சாமி பொறுமை சாமி என்னைய போட்டு உசுருவாங்க. நானே நடக்கத்தே இல்லாம இருக்கு. ஏன்டா நீ இப்படி பண்ற?
பொறுமசாமி
ஏய் ஏய் போடான்னு சொல்லி போயிடுறேன். போடான்னு சொல்லி போயிடுறேன்.
பொறுமசாமி.
என்ன என்ன சாச்சி விட்றாயா?
சரி நீ
அந்த ஆள் சும்மா வந்திருக்காரு, நான் வேற இதை கட்டிக்கிட்டு வேற வந்திருக்கேன்.
உயிர் வதை வாங்குறானே.
சரி சொல்லியா,
அம்மா அப்ப
தாலி எங்கேயா கட்டினாரா? அதை சொல்லவே இல்லை. அந்த ஆளு
தாலி
நீ வேற மைக்க தூக்கி மண்டையை உடைச்சு போடுற. தாலி எங்க கழுத்துல தான் கட்டுவாங்க. என்னய்யா நீ?
புள்ள எங்க இருந்துச்சு? புள்ள எங்க இருந்துச்சு?
அதை விட விட பாவம் தூக்க வரிச்சல எப்படி உனக்கு எறும்பு பிடிச்சி போச்சா? அம்மா வயிற்றுலேருந்து உருவானோம்.
அதாவதுங்க ஐயா, பாடுற நேரத்தில் நான் பாடிட்டேன், பேச வேண்டிய நேரத்தில் நான் பேசுவேன். இது நகைச்சுவை நேரம் அப்படிங்கிறப்ப நகைச்சுவை தான் பண்ணுவோம்.
ஐயா பேசவா நாங்கள் உள்ள போவா ஐயா?
நீங்கள் உள்ளே போங்கன்னு சொல்லுங்கள், எல்லாருமே உள்ளே போயிடணும், நாடகத்தையே முடிச்சு போடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசுன்னு சொல்கிற ஆள் ஊரம் கை தூக்குங்க.
நாங்கள் நடிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நல்லா கை தூக்குங்க எல்லாருமே.
ஆ
தனி மரம் தோப்பாகாது. உங்கள் ஒரு ஆளுக்காக நாடகம் வைக்கல, எல்லாரும் பார்க்கறதுக்காக தான் நாடகம் வச்சாங்க.
சரி சாமி,
கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்க.
இப்போ சரி.
சரி, புள்ள வந்து வயிற்றுல இருந்துச்சு.
ஆமாம்,
கழுத்தில் கட்டுற தாலிக்கும் வயிற்றுக்குள்ளே இருக்கிற பிள்ளைக்கும் என்ன சம்பந்தம்?
போஸ்ட் மரத்தில் இருக்க லைனுக்கு வீட்டுக்குள்ளே விளக்கறதுக்கு என்ன சம்பந்தம்? எப்படி நான் பயங்கரமான ஆளு, நீ என்ன லேஜா பேசுகிற?
அப்படியா? சரி, மிளகா பொடி எதுலேருந்து வருது?
மிளகா பொடி மிளகாயிலிருந்து, மல்லியிலேருந்து, சீரகத்துலேருந்து.
மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மூக்குப்பொடி.
மருதமணி,
மூக்கு பொடி மூக்குல இருந்து வரும்.
ஏய், மூக்குல இருந்து சளி தானடா வரும்.
ஏ என்னடா விலங்கா போய் மாதிரி பேசுறிய?
அப்புறம் அப்படியே சொல்ல வேண்டியதானே பட்டு பட்டுண்டு.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, கோவப்பட.
கொலக்கேசில் உள்ள வருவா நீ. இன்னும் ரெண்டு உழுப்பு உழுப்பு போற பொட்டுன்னு உசுருவ போகுது. நீ மட்டும் இல்லை, இங்க அரியநந்தக்காரர்களும் பதில் சொல்லணும்டா. கோளாறு இருந்துக்க.
சரி,
சரி,
என்ன போட்டு பேப்பாடு படுத்துற? நான் வந்தது உங்களுக்கு எப்படி கடுப்பா இருக்கு பாருங்க.
கோவப்பட்டேன்னு நினச்சி உணர்ச்சி வச்சப்பட்டவன்.
நான் எப்படா கோவப்பட்டேன்? நான் எப்ப கோவப்பட்டேன்?
ஏயா சிரிக்கிற?
பொறுமசாமி
எதுக்கியா சிரிக்கிற?
ஐயோ ஐயோ,
பொறுமசாமி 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 பொறுமசாமி, எல்லாம் இந்த கருப்பையும் உன்னை காற்று கொடுக்கணும். எங்கள் அண்ணே முதல்லாம் ஒத்த விரல ஊண்டிக்கிட்டு அப்படி பல்ட்டி அடித்து 8 பேர்த்த வெட்டுவார். அதெல்லாம்
ஆமா, ஒத்த வரல விட்டுட்டு
அண்ணே அந்த முதல் ரோலிங் பல்ட்டி அடிப்பையில் இருக்கானே, அடகு வச்சிட்டியா?
சரி இருக்கட்டும். அதே போல நீங்க உங்க அண்ணன் உங்க அப்பா எல்லாரும் காட்டுக்கு வேட்டைக்கு போனீங்களாம்ல?
ஆமாம், போகும்போதே தங்கச்சி வள்ளியை கண்டெடுத்தான்.
அது இருக்கட்டும்.
ஆ இருக்கட்டுமா.
நீங்க போறப்ப காட்டுல திடீர்னு தீ பிடிச்சிருச்சாம்ல, அது என்ன தீ?
ஆமாம், காட்டுத்தீ.
காட்டுல தீ பிடிச்சா ஆடு அடிக்காம போக முடியாது. நல்ல வேளை ஓடி போயிட்டேன்.
பொறுமசாமி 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 பொறுமசாமி.
ஐயா, இந்த நாயத்தை கேட்க மாட்டேங்கிறாயா? நீங்க தானேங்க தலைவர், சொல்லுங்க. என்னை போட்டு பேப்பாடு படுத்துறாங்க, என்னங்க?
அது ஆறுன்னு அடிக்கும்போது நீ தானே கோவப்பட்ட, அப்போ பொறுமசாமி மயத்தை போகணும் சாமி போட.
சரி, அப்ப வீட்டுல தீ பிடிச்சா?
வீட்டு தீ,
சரி, அதே ஒரு புல்லுல தீ பிடிச்சா?
உள்ளெல்லாம் தீ பிடிச்சா
புல்லுத்தீ புல்லுத்தீ.
புல்லு குட்டல் தீ.
அசிங்கமா பேசாத, பட்டுன்னு
புல்லு தீடா, புல்லு தீ.
புல்லு பிளஸ் தீ அப்படி சொல்லணும்.
சரி, இங்க வாங்க. இப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்கலாம்னு ஒரு ஆசை.
கேளுங்க அண்ணே.
வாங்க.
அடா அடா,
திருக்குறள் வந்து ஆமா சரி, ரொம்ப பவ்யமா இருக்கீங்களோ?
கேள்வி கேட்க போறீங்களா?
அவளை ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிறேன்.
ஒழுக்கம் விழுப்பம் தரும் உயிரினும்.
ஓய் ஓம. சரி, மொத்த திருக்குறள் எத்தனை? திருக்குறள் மொத்தம் எத்தனை?
மொத்த திருக்குறள் எழுதுனவர்கிட்ட தான் கேட்கணும்.
67
ஏய் சரி, எழுதுனது யாரு?
1330.
அப்படி கைவிடியா? படிச்சிருக்காரு இந்த ஆளு. உங்க அண்ணன் படிக்கவே இல்லை உங்களுக்கு.
331 சொல்றேன்.
எத்தனை திருக்குறள்?
331.
ஏய் உங்க தம்பி என்ன சொன்னாப்ல அதை சொல்லியா? 1330.
31.
அதிகாரம் எத்தனை?
அதிகாரம் அதிகாரம் தான்.
திருப்புவனத்தில் ஒரு அரியா இருக்கிறேன், ஒன்று தானே.
அதிகாரம் யா 133 அதிகாரம்.
2
அதாவது கன்னியாகுமரியில் ஒரு சிலை இருக்க, மிகப்பெரிய ஒரு சிலை. அது யாரோட சிலை?
அவர் சொல்லதேன்,
யார் சிலை?
அவர் சொல்லதாங்க.
திருவள்ளுவர் சிலை.
திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலையோட உயரம் என்ன?
131 அடி
ஏய்
அடிச்சு விட்டுறாங்க.
உங்களுக்கு தெரிய போதான்ட்டியா?
அவங்க யாரு போய் வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க?
கொத்தனாருக்கே தெரியலையா?
அதை கேட்டு கொத்தனாருக்கே தெரியாது எத்தனை அடின்னு.
133 அடியா?
அதான்
அதைத்தானே சொன்னேன்.
எங்கேயா சொன்ன நீ?
ஏய், இப்ப அதைத்தானே சொன்னேன்.
அண்ணே, நீ குத்து மதிப்பா அடிச்சது சரியா?
நானே சொல்லல, குத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும்னு சொல்லலாம், சொல்லலையா?
சரி, திருக்குறள் வந்து எத்தனை சீரு?
ஆ, என்ன சீருன்றாரு என்னண்ணே?
சீரு 16 சீரு எட்டு வந்திருக்காங்க.
ஏய்
அடே அந்த சீர் இல்லடா,
அப்புறம்
அந்த அந்த திருக்குறளோட வரிகள், அதாவது வரி எத்தனை சீரு?
அடி.
மேல
ஏன் கட்டவன் வரி எதற்கா கட்டவன் கிஸ்தி அடே அடி நாட்டா யாரு?
என் கூட வந்து நாத்துறையா மயில புடுங்கினாயா? போ.
மேல 4 சீரு, கீழே 3 சீரு, மொத்தம் 1.75 அடி.
அவ்வளோதாங்க. ஏங்க ஓடிக்கிட்டு இருக்கேன்?
சரி இருக்கட்டும்.
உங்கள் பேர்?
என் பேரு எல்லாரும் கூப்பிடுற பேரு
பொறுமசாமி. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
நீ ஏதோ திட்டத்தோட வந்திருக்க.
உங்கள் பேர் நாரதர்.
என் பேர். ஆமா.
இங்கே எவ்வளோ சண்டை நடக்கு அண்ணே, இவ்வளோ சண்டை ஓடுறா.
என்ன கூந்தலுக்கா வந்தியா?
அந்த பெட்டிக்காரன் பாருண்ணே எப்படி பிஸ்கட் திங்கிறான்னு.
பாரா குந்தாணி பையன் என்னை எத்தனை ஒரு கொழுப்புறியா அவன் பிஸ்கட்டு தின்றது
ஓ எனர்ஜியை பூரா அவன் ஏத்துறானே.
ரொம்ப ரொம்ப இருக்க இருக்க ஒரு
உங்கள் பேர் நாரதர். உங்கள் அப்பா பிரம்மா.
நாரது. அப்பா.
எங்கள் அப்பா பேர் என்ன தெரியுமா?
ஆ.
நம்பிராஜ்.
அம்மா பேரு?
நங்கை மோகன்.
என்ன கூந்தலுக்கு வந்தியா?
மசுருன்றாப்புலனே.
ஏ உண்மையான பேரை இதுக்கு மயிர் தாயா பேரு?
எது
தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேரை மயிர் தான். மயிர் தாயா உண்மையான பேரை? ஏன் மயிருக்கு என்ன சிறப்பு இருக்கா?
மசுருக்கு சிறப்பா?
ஆ
இந்த மசுருக்கு உங்களுக்கு தெரிஞ்சது மசுறு மட்டும்தான்.
ஆ
இந்த மசுருக்கு எவ்வளோ சிறப்பு. உசுரை கொடுத்த சாமிக்கே மசுரை தான் கொடுக்க சொல்றியா?
ஏன் மயிரை கொடுக்குறாங்க?
ஓ மயிரை ஏன் கொடுக்க சொல்றாங்கன்னா,
ஏய் ஏன் மயிர்னு என்ன சொல்லலை, ஏன் அப்படின்னு கேட்டேன்.
உசுரை கொடுத்த சாமிக்கு கையை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காதே.
ஏன்?
காலை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காது.
ஓ ஏன்? சரி,
ஆனால் அந்த மசுரை வெட்டி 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 கொடுத்தா திரும்ப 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 முளைக்குமா?
அப்படியா?
அதுல இந்த மசுருக்கு எவ்வளவு பெயர்கள்
எனக்கு தெரிஞ்சு கூந்தல்னு கேள்விப்பட்டிருக்கேன், சிகைன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இருங்கய்யா, நான் சேலை கட்டி உண்மையிலே அரைஞ்சு விடுவேன். மசுருக்கு பேர் எங்கே இருக்கு? மசுர்னா ஒன்று தானே.
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். பொத்து
இல்லை, எனக்கு தெரிஞ்சது என்னன்னா சிகைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், முடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆ
அதுகெல்லாம் வந்து அதுக்கு வைத்த பட்ட பெயர்கள்.
அப்போ உண்மையான பேர் என்ன சொல்லு?
இந்த மசுருக்கு வந்து பெயர்கள் எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது.
எங்க ஏதாவது கேளுங்க, நான் சொல்றேன்.
இந்த மண்டையில இருந்தால் அப்படி சொல்லணும்.
மண்ட மசுரு.
மண்டை முடி.
என்ன அவர் தவறா சொல்றாரு?
No problem. மண்டை முடி என்றால் அந்த மயிருக்கு அர்த்தமே கிடையாது.
மண்ட மசுரு.
மண்டை மசுரு, மண்டையில இருந்தா மண்டை மசுரு, மண்டையில இருந்தா
ஆ மண்ட மசுரு. ஆ மண்ட மசுரு.
ஏ அங்கிட்ட ஐயா இருக்காரா? ஏ குறுக்கு ஒடிஞ்சு போயிரும். நான் தான் நான் சாமி இருந்தாலும் நீ தாங்கி பிடிச்சிருவ. டப்புன்னு விட்டா குறுக்கு ஒடிஞ்சு போயிரும், கோளாறு இருக்க. மண்டையில இருந்தா மண்டை மசுரு, மண்டையில இருந்தா
மண்ட மசுரு. ஆ மண்ட
சொல்லவே விட மாட்டியா?
என்னையா உன்னை புருவ மசுரு, மீச மசுரு, தாடி மசுரு, நெஞ்சு மசுரு.
புருவத்துல இருந்தா வீசையில இருந்தா தாடியில இருந்தா நெஞ்சில இருந்தா.